Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் பாரம்பரிய ஜோதிடர், பாரம்பரிய வைத்தியர், உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய் என்பர்களே. அதாவது இந்த 2026 இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு எந்த மாதிரி இந்த நாட்டுக்கான நிகழ்வு எப்படி இருக்க போகுது, புகழ்பெற்ற தலைவரின் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறத நான் பதிவு செய்கிறேன். இப்போ இமயம் முதல் குமரி வரை ஆடும். எப்படி இமயத்திலிருந்து குமரி வரைக்குமே பிரச்சனை இருக்கிறது என்பது தகவல். எந்த ஆண்டு? இந்த 21 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வரைக்கும், இன்றைக்கி ஆரம்பித்து செப்டம்பர் 10 தேதியிலிருந்து ஆரம்பிச்சுனா அது கணக்கு. அப்போ நமக்கு எப்போ முடியுது? பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வரைக்குமே பிரச்சனை இருப்பதாக நான் பதிவு செய்கிறேன். என்ன பிரச்சனை? நீரால், நிலத்தால், இடி மின்னலால் ஏகோபித்த பிரச்சனைகள் நாட்டில் வரும். முக்கியமாக கோவை மண்டலம், கேரளா, கோவை அந்த சார்புடைய மண்டலங்கள்லாம் பாதிக்கப்படும். சேலம் வரைக்குமே பாதிப்புகள் தொடரும். தென் மாவட்டங்கள்லையும் பாதிப்பு இருக்குது. இந்த பக்கம் எடுத்துக்க போனீங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து அப்படியே ஆரம்பித்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், அந்த கடற்கரை, அதான் சொன்னேன், இமயம் முதல் குமரி வரை உள்ள கடற்கரை மாவட்டங்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்படும். இதெல்லாம் நம்முடைய இதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொருவருமே இறை வழிபாடு அவசியம். நீங்கள் ஒவ்வொருவருமே காலையில் எழுந்தவுடன் இந்த நாட்டுக்கு இந்த இடர், ஏன்னா இடருங்கிறது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். இப்போ நீங்களே டிவியில் பார்த்துட்டு இருப்பீங்க, முந்தா நாள் நடந்திருக்கு, ஒரு ஊரையே காணாம் திடீர்னு. ஏன்னு கேட்டால் மண் சரிவு ஏற்பட்டு, பூமி அதிர்ந்து மண் சரிவு ஏற்பட்டு உள்ளே எல்லாம் போயிட்டாங்க. வித் செகண்ட் நடக்குது எல்லா விஷயங்களும். அதனால் பிரபஞ்சம் கோபமாக இருக்கிறது. இறை அந்த கோபம் தணிய வேண்டுமென்றால் மனிதன் இறைவனிடம் மன்றாட வேண்டும். யாருமே இப்போல்லாம் பெருசாக எல்லாம் ஃபார்மாலிட்டியாக போயிட்டுருக்கு. கடவுள் மீது மிகுந்த அக்கறையோ முன்பு இருந்தவர்களைப் போல ஒரு பயபக்தி இல்லாமல் போய்விட்டது. இதெல்லாம் ஒரு காரணமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லோருமே லட்சக்கணக்கில் இப்போ சம்பாதிக்கிறீங்க, ஆனால் எல்லோருமே நிம்மதியற்று அலைகிறீர்கள். தானே உண்மை. நாட்டில் பாருங்கள், எத்தனை கோடி ரூபா இருக்கவனுக்கும் நிம்மதி இல்லாமல் தான் அலைகிறான். அன்றைக்கு யதார்த்த வாழ்க்கை இருந்தது, இன்றைக்கு யதார்த்த வாழ்க்கை போய்விட்டது. ஆக இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம்னா களி முத்திருச்சு, கலியுகம். அப்போ தவறுகள். ஆக இதையே நம்ம பேசிட்டு அதுக்கு என்ன பண்ணுற, ஊரே இப்படி தான் இருக்குது, நம்ம மட்டும் என்னங்க அப்படின்னா அப்படி கிடையாது.
பக்கத்தில் இருக்க 10 பேர்த்துக்கு வயிற்று வலி, காய்ச்சல், தலைவலி இருக்கலாம். நீங்கள் சரியாக சாப்பிட்டு கரெக்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம்ல. அதே மாதிரி தான் அவனுக்கு வயிற்று வலி இருந்தால் நமக்கும் வயிற்று வலி வரணும்னு அவசியம் இல்லை. இல்லை, அதான் சிந்திச்சு பார்க்கணும். நான் இப்படி சிந்திங்க, எல்லாருக்கும் வயிற்று வலி வந்துருச்சுங்க, எனக்கும் வந்துட்டு போகுதுங்கன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? இதை சொல்கிறீங்களே ரொம்ப வேகமாக, ஊரே அப்படித்தாங்க இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஊருக்கே எல்லா பக்கமும் காய்ச்சல் அடிக்குது, எனக்கும் வந்துட்டு போகுதுங்க காய்ச்சல்னு சொல்லுவீங்க. யாராவது விரும்புவீங்களா? நாம் சரியாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க அந்த ஆசை இருக்குல்ல. அப்போ நாம் முறையாகவும் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்குள் வர வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்துருச்சுன்னா சுபீட்சம் ஏற்பட்டு, இதுதான் உண்மை. ஆகவே அன்பர்களே, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு பரிகாரமாக நம்ம என்ன தெரிவிக்கணும்னா, உங்களுக்கு சொல்கிறேன், மனிதர்களுக்கு நாட்டில் என்ன நடக்கும்னா, நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட, எப்படி நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகம் பரவும். மூளை நரம்புகளை பாதிக்கின்ற நோய்கள் பரவும், செயலிழந்து போகிறது, அதாவது அந்த மாதிரி புதிய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எப்படி புதிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ருணரோக சத்துரு சனாபதியாக புதன் சனியால் பாதிக்கப்பட்டிருக்கார். அப்போ நிறைய பேருக்கு பக்கவாத நோய்களும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களும் நாட்டில் அதிக பேருக்கு வரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நேரம் விட்டு நேரம் சாப்பிட்றது, இந்த இரவில் சாப்பிட்றது, மாமிச உணவுகளை அதிகம் உண்பது, எண்ணெயில் பொரித்த ஐட்டங்களை அதிகம் சாப்பிட்றது, கெமிக்கல் ஆக்டான இந்த பாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய வேஸ்ட்டு ஃபுட்டுகளை நிறைய தள்ளுறது உள்ள, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா மிக நல்லது. சாயம் அதாவது சாயம் ஒரு உங்கள் ஒன்றும் கிடையாதுங்க. டீ குடிக்கிறீங்களா, உங்களுடைய சட்டையில் டீ காரை பட்டுச்சுன்னா டீ காரைன்னு சொல்லுவோம், அது போகுதா? விஷயத்துக்கு வந்துடுவோம். ஆக இந்த பிரபஞ்சத்தில் சித்தர்களுடைய கூற்றுப்படி, இந்த சித்தர்கள் சொல்லி கொடுத்த அந்த ஜாதகப்படியும் இந்த பிரபஞ்சத்தில் இந்த வெட்ட வெளியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஆண்டு நடக்க போகுதுங்கிறது தெரியுது. அப்போ நிலநடுக்கம், சுனாமி போன்ற எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் என்ன காரணம்னு சொல்கிறேன். அப்போ பிளானட் சர்க்கிள்லாம் மாறி இருக்கு. அப்போ இந்த ஆண்டு கிரகங்களுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஆபத்துகள் சூழுது. சென்னைக்கு கூட பெரிய பாதிப்பு இருக்குது. கடற்கரை பகுதியெல்லாம் பாதிக்கப்படும், சுனாமி வரலாம், அதை விட நிலநடுக்கம் வரலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் அது நவம்பரில் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாகவே இருக்குது, மாற்றுக்கருத்தே இல்லை.